நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு சினை மாடுங்க. கலரு செம்புத்து கலரு, நல்ல கரவத்திறன் வாய்ந்த மாடுங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கரவத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போட ஒன் வீக் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழி தப்புலாம் எதுவும் இல்லைங்க. நெத்தி சுழியாகட்டும் முது சுழிட்டா கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் ரெண்டு வேளையும் சேர்த்து இந்த மாடு கறவை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பார்த்து மடி செட்டு காம்போல எல்லாமே பார்த்து செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடை கூடையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அனுசரிப்பு உண்டுங்க. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி மாட்டை போட்டு புக் பண்ணால் கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இரண்டாம் ஈத்து மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் பிடிக்கும். ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம். சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.